வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் இரண்டு B2B வெப்சைட்ஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு வெப்சைட் வந்து export ஆர்டர் எடுக்கிறதுக்கான ஒரு B2B website, இன்னொரு வெப்சைட் வந்து லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட்டு, அதாவது இந்தியா முழுக்க பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட்டு. முதல்ல export ஆர்டர் எடுக்கிறதுக்கான வெப்சைட்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வெப்சைட்டோட பேர் வந்து expertsofthedeals. இந்த வெப்சைட்டை வந்து நார்த் இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு பெய்டு வெப்சைட் தான். லைக்கு நம்ம go4world business இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான வெப்சைட்டு. இதுக்குள்ளே நீங்கள் லாகின் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா பல்வேறு நாடுகள்லேருந்து இறக்குமதியாளர்கள் வந்து அவங்க லீட்ஸை வந்து இதில் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வெப்சைட்டோட ஹெட் ஆஃபீஸ் வந்து கான்பூரில் இருக்குது. நான் உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். நார்த் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான் நிறைய பேர் இந்த வெப்சைட்டில் மெம்பராக இருக்காங்க. இந்த வெப்சைட்டோட ஹெட் ஆஃபீஸ் வந்து நான் கான்பூரில் இருக்கிறதா சொன்னேன் இல்லைங்களா. கான்பூர் வந்து ஒரு export ஹப்புங்க. எப்படின்னா நம்ம ஊரில் வெள்ளூர் ராணிப்பேட்டை மாதிரி அங்கே தான் வந்து நிறைய லெதர் ப்ராடக்ட்ஸ் வந்து உற்பத்தி ஆகுது. அந்த லெதர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூகே யூஎஸ்க்கு தான் வந்து export ஆகுதுங்க. மேக்ஸிமம் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வால்யூமாக கேட்குறாங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. அதாவது சில லீட்ஸ்லாம் நான் படித்து பார்த்தேன். யூஎஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 50,000 மெட்ரிக் டன், 20,000 மெட்ரிக் டன் இது மாதிரிலாம் கேட்குறாங்க. நான் சில லீட்ஸ் பார்த்தேன், 30,000 டிஷர்ட் வேணும், 20,000 டிஷர்ட் வேணும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நம்ம ஊரில் இந்த வெப்சைட் வந்து திருப்பூர்காரங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணுவாங்க திருப்பூர்லேருந்து, சார் ஏதாவது lead கிடைக்குமா, எப்படி ஃபாரினில் ஆர்டர் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அவங்கள மாதிரியான நியூ கம்மர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, நீங்கள் ஒரு டிஷர்ட் மேனுஃபேக்சராக இருந்தால் இந்த வெப்சைட்டில் வந்து ஜாயின் பண்ணி லீட்ஸ் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். பொதுவாக இந்த மாதிரியான B2B வெப்சைட்ஸில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. முதல்ல ப்ளஸ் பாயிண்ட்டை பற்றி பார்த்துருவோம். அதாவது பல்வேறு நாடுகளை சேர்ந்த இறக்குமதியாளர்கள், இம்போர்ட்டர்ஸ், அவங்க கம்பெனி டீட்டெயிலு, அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். அவங்க எந்த மாதிரியான ப்ராடக்ட் அங்கே import பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் நமக்கு கிடைச்சிரும். அவங்களோட டைரக்ட் கான்டாக்ட் கிடைச்சதுக்கப்புறம் நம்மளோட அப்ரோச் வச்சு தான் நமக்கு வந்து ஆர்டர்ஸ் கிடைக்கும். இதில் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே லீடை வந்து அவங்க வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணிடுவாங்க. வெவ்வேறு நகரத்தில் இருக்கும் எக்ஸ்போர்ட்டர்ஸ், அதாவது இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் ஒரு எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, மும்பையில் இருப்பாங்க, ஹைதராபாத்தில் இருப்பாங்க, கொச்சினில் இருப்பாங்க, தமிழ்நாட்டில் இருப்பாங்க, நமக்கு எல்லாம் தெரியும். எல்லாருக்குமே ஒரே லீடை பிரித்து கொடுத்துருவாங்க. நான் சொல்றது புரியுது இல்லைங்களா? அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்கோ, யார் மேனுஃபேக்சரோ இல்லை யார் ஹோல்சேலரோ அவங்களால மட்டும்தான் காம்படிட்டிவ் ப்ரைஸை கொடுக்க முடியும். அவங்களால மட்டும்தான் அந்த lead எடுக்க முடியும். இதுதான் மைனஸு. ஆனால் நமக்கு வந்து நிறைய கம்பெனி டீட்டெயில் கிடைக்குது இல்லைங்களா, அதை நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரியான ப்ராடக்ட் வந்து ஃபாரினில் வந்து ரெக்குயர்மெண்ட் இருக்குது இந்தியாவில இருந்து. அதாவது இப்போ வந்து சைனாவை வந்து யூஎஸ் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த expertsofthedeals வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸோட என்கொயரி தான் நிறைய இருக்குது. இதுல என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், யூஎஸ்ல இருக்க இம்போர்ட்டர்ஸ் வந்து சைனாவிலேருந்து import பண்ண முடியாது. அதுக்காக இந்தியாவில் இருக்கிற B2B வெப்சைட்ஸில் அவங்க போஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கான்டாக்ட்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே export பிஸ்னஸ்குள்ளே வந்தால் நமக்கு என்ன ப்ளஸ் கிடைக்குதோ அந்த ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்கணுங்க, மைனஸை வந்து விட்டுறணும். இதில் பாருங்கள், அவங்க வந்து பிளாட்டினம், சில்வர், கோல்டுன்னு 3 கேட்டகரி போட்டிருக்காங்க. 40,000 வந்து பேசிக் மெம்பர்ஷிப் போல் ஏதாவது ஒரு பிளானை எடுத்துக்கிட்டு ட்ரை பண்ணால் நமக்கு ஆர்டர்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நான் மெம்பர் ஆகலை, பட் உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்டை வந்து இன்ட்ரோ மட்டும் பண்ணுறேங்க. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நாம் வந்து இன்னொரு வெப்சைட்டை பார்க்க போகிறோம். அந்த வெப்சைட் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள ஒரு ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கணும். அதுக்கு நீங்கள் மேனுஃபேக்சராக இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஒரு ஹோல்சேலராக இருக்கலாம், ட்ரேடராக இருக்கலாம். உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்கணும். அந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் காம்படிட்டிவ் ப்ரைஸில் கொடுக்கணும். அந்த ப்ராடக்டை வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க சேல்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை உங்களுக்கு வந்து இந்த dial4trade அப்படிங்கிற வெப்சைட் தருங்க. இந்த வெப்சைட்டில் வந்து நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி மெம்பராக இருந்தேன். அப்போ வந்து இந்த வெப்சைட் மூலமாக ஏலக்காய் முந்திரிலாம் சேல்ஸ் பண்ணேன். அதன் மூலமாக எனக்கு டெல்லியிலையும் குஜராத்லேயும் நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைச்சாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு B2B வெப்சைட்டில் நீங்கள் வந்து மெம்பராக ஆகிட்டீங்கன்னா நிறைய கம்பெனி டீட்டெயில், கான்டாக்ட் டீட்டெயில் கிடைக்கும். இதில் நான் ஓரளவுக்கு ட்ரேட் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்தியா முழுக்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு B2B websites தான். இதுவும் வந்து பெய்டு வெப்சைட் தான். பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அந்த வெப்சைட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மினிமம் 10 கிலோ, 5 கிலோ இந்த மாதிரி சின்ன குவான்டிட்டி கூட அவங்க கேட்பாங்க. Not only food product, any product. உங்ககிட்ட ஏதாவது யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் இருந்தால் இந்த வெப்சைட்டில் நீங்கள் மெம்பர் ஆகிட்டு கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீச் வேறு மாதிரி இருக்கும். பொதுவாக நாம் ஒரு பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் செலவு பண்ணவும் தயாராக இருக்கணுங்க. ஏன் தெரியுங்களா? இந்த உலகமே வந்து ஒரு மணி மைண்டட் உலகம். நான் ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கேன், சேல்ஸ் பண்ண போகிறேன்னா எங்கே போய் சேல்ஸ் பண்ண போகிறீங்க? இந்தியா மார்ட் மாதிரியோ இல்லை இந்த dial4trade மாதிரியான வெப்சைட்டுக்குள்ளேயோ நீங்கள் உங்கள் ப்ராடக்டை போட்டு அதுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மணி கேட்பாங்க. அதாவது ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் கேட்பாங்க. அந்த பணத்தை கட்டினா தான் உங்கள் ப்ராடக்ட் வந்து இந்தியா முழுக்க ரீச் ஆகும். புரியுதுங்களா? ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுத்தால் தான் நீங்கள் இந்தியாவுக்குள்ளே பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை வந்து வேர்ல்டு வைடும் உங்கள் ப்ராடக்டை வந்து கொண்டு போய் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் பிஸ்னஸ் பண்ணலாங்க. ஸோ இது மாதிரியான வெப்சைட்ஸை இன் ஃபியூச்சரில் நான் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படும் போதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் சார் நீங்கள் ரெகுலராக வீடியோ போடுறது இல்லைன்னு சொல்லிட்டு. அதாவது விஷயம் இல்லாமல் வீடியோ போட்டால் உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டுங்க. ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். நான் போடுற வீடியோ மூலமாக நீங்கள் ஏதாவது லேர்ன் பண்ணணும். இப்போ இந்த வீடியோ போட்டேன், இதன் மூலமாக உங்களுக்கு வந்து expertsofthedeal அப்படிங்கிற ஒரு B2B வெப்சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததாக dial4trade அப்படிங்கிற ஒரு B2B வெப்சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டுங்க.
நாம் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கண்டென்ட்டே இல்லாமல் வீடியோ போட்டு உங்கள் நேரத்தையும் வீணாகக்கூடாது, என் நேரத்தையும் வீணாகக்கூடாதுங்க. You should learn something from my channel. இதுதாங்க என்னோட பிரின்சிபல். அதாவது நான் தெரிஞ்சுக்கிட்ட தகவல்களை, என்னோட அனுபவங்களை என் சேனல் மூலமாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதன் மூலமாக நீங்களும் கொஞ்சம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கங்க. அதனால தான் நான் வேலை போல் அதிகமாக இருந்தால் கூட டைம் ஒதுக்கி வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ கூட வந்து டைட் ஷெடியூலில் இருக்கேன். கேமரா வச்சு என்னால் ஷூட் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். ஆனாலும் சரி, இந்த விஷயத்தை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியப்படுத்துவோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோவை போட்டிருக்கேன். அதாவது பிகினர்ஸ், புதுசாக வந்து export பிஸ்னஸோ லோக்கல் பிஸ்னஸோ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆரம்பத்தில் இந்த மாதிரி B2B வெப்சைட்டில் மெம்பர் ஆகுங்க. கொஞ்சம் பணம் கட்டி தான் ஆகணும். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பண்ணிட்டு உள்ளே புகுந்து நிறைய கான்டாக்ட் டீட்டெயில் எடுங்க, அவங்களோட வந்து தொடர்பு வச்சுக்கோங்க. அந்த தொடர்பே அவங்க நாளடைவில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு lead கிடைக்கும். அந்த lead வந்து ஆர்டராக மாறும். அப்படி இல்லைன்னா கூட என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் பையர் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரணும். அதாவது அது வந்து லோக்கல் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஃபாரினாக இருக்கலாம். அவங்கள மீட் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதன் மூலமாக உங்கள் நெட்வொர்க் பில்டப் ஆகும். அதாவது இது மாதிரியான B2B website மூலமாக கிடைக்கிற நன்மையை மட்டும் நாம் எடுத்துக்கணும். ப்ளஸ் பாயிண்ட்டை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே லீடை பிரித்து எல்லாருக்கும் இங்கே தருவாங்க. அதுக்கப்புறமா சில ஸ்கேமர்ஸ், அதாவது வந்து சீட்டிங் ஃபெலோஸும் சில பேர் வந்து மெம்பராக இருப்பாங்க. இல்லை வந்து புதுசாக பிஸ்னஸ்குள்ளே வரவங்களோட டேட்டாவை எடுத்து அவங்கள ஏமாற்றி ஸ்கேம் பண்ணி பார்ப்பாங்க. இது மாதிரி ஆளுங்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.